World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
விஜயமங்கலம் கருணாகரன் ஐயா அவர்கள் சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தார் அகக்கருத்தை தெரிவிப்பது அரிது. ஒரு ஜாதகம் அப்படின்னா ராசி 12 கட்டம், நவாம்சம் 12 கட்டம், இதுதானே இது வரைக்குமே இருக்குதுங்க. கணினி ஜாதகத்தில் வரைக்கும் அந்த கணினி ஜாதகத்தை அமைப்பிலேயே உலகளவில் எடுத்துட்டாலுமே அந்த அளவில் தான் நடைமுறையில் இருக்குது. ஏதோ சக்கரம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க, ஆனால் அதுக்கு தகுந்த விளக்கமெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் இல்லை. இது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஃப்ளெக்ஸில் 2 சக்கரம் இருக்கும். அதில் ராசி அப்படின்னு ஒன்று, நவாம்சம் அப்படிங்கிறது ஒன்று. இந்த ராசி சக்கரத்தில் உதாரணத்துக்கு அசுவனி 1ஆம் பாதத்தில் லக்னம் இருக்குது. கன்னி ராசியில் உத்தரம் 2ஆம் பாதத்தில் குரு இருக்குது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. அப்போது இதுதான் குரு 100% 6ல் மறைஞ்சிட்டார். இதே கன்னி ராசியில் சித்திரை 2ல் குரு இருந்தால் அவர் வந்து மறையவில்லை, அவர் 7ல் இருக்கார் அப்படின்னு உறுதியாக அது நம்மளுக்கு தெரிவிக்கும். இந்த ராசி சக்கரத்தில் 1வது பாகையில் லக்னம் இருந்து 180வது பாகையில் குரு இருந்தால் 100% 7ல் அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகங்கள் ராசி சக்கரத்தில் 180 பாகைக்கு 180 பாகையில் இருப்பாங்க. நவாம்ச சக்கரத்தில் பெரும்பாலும் அப்படி இருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த 12 12 கட்டத்தில் இருக்கிற ராசி நவாம்சம் அப்படி தான் இருக்கிறதாக காட்டும். அப்போது எப்படி நவாம்சத்தில் மாறுது அப்படிங்கிறத அடுத்த மாதத்தில் அவங்கவுங்க ஜாதகத்தை இந்த சக்கரத்தினுடைய நகல் எல்லாருக்கும் காலையிலேயே வழங்கப்படும். அவங்கவுங்க ஜாதகத்தை அதில் அமைச்சிங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்போது இதில் எல்லாம் இன்னைக்கு பொதுமக்கள் முதல் நிபுணத்துவம்னு சொல்லிக்கூடிய ஜோதிடர்கள் வரை ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு அந்த சக்கரத்தில் இருக்குது. இதில் பொண்ணு மாப்பிள்ளை பொருத்தம் அப்படின்னு சொல்லி போட்டு மாப்பிள்ளை ஜாதகம் 1, பொண்ணு ஜாதகம் 4, இல்லை பொண்ணு ஜாதகம் 1 மாப்பிள்ளை ஜாதகம் 4 கொடுத்துட்டு 200 ரூபா கொடுக்குறாங்க, பொருத்தம் பார்த்து சொல்லுங்க அப்படின்ட்டு. ஆனால் ஒரு பொருத்தம் பார்ப்பது என்பது ஒரு ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதுக்கு குறைந்தபட்சம் 5 மணி நேரம் எடுக்கணும். அதுக்கு 2000 ரூபாய் கொடுத்தாலும் அந்த பொதுமக்களுக்கு, அதாவது மணமக்களை பெற்ற அப்பா அம்மாவுக்கு மோசம் போகாது. சரியான பலனை தெரிந்து கொண்டு தன் மக்களுக்கு நல்ல இல்லறத்தை அமைத்து தர இயலும். ஆகவே இந்த பொருத்தம் பார்க்கறதுக்கு 200 ரூபா கொடுத்தா போதும் ஜோதிடருக்கு. 3 ஜாதகத்துக்கு கொண்டு போனால் ஏதோ ஒன்று நம்மளுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாருன்ட்டு போகிறதெல்லாம் வந்து சரியான தெரியாத்தனம். ஆகவே பெற்றோர்களே, நீங்கள் திருமணத்திற்காக 20,000 20 லட்சம் வரைக்கும் செலவழிக்கிறீர்கள். ஆனால் 2-3 நாட்களிலேயே உங்களுடைய மகனுடைய மகளுடைய இல்லற வாழ்க்கை கசந்து விடுகிறது. இப்படிப்பட்ட நிலைமையை தவிர்க்க வேண்டுமென்றால் இது பார்த்தீங்களா, ஒரு ஆணின் ஜாதகத்தை ஒரு பெண்ணின் ஜாதகத்தை இந்த சக்கரத்தில் போட்டுக்கணும். முதல்ல 2 ஜாதகத்தையும் வெவ்வேறு நிற மையில எழுதிக்கணும். ஒருத்தருடைய லக்னத்துக்கு இன்னொருத்தருடைய லக்னம் மறையாமல் இருக்குதா, ஒருத்தருடைய ராசிக்கு இன்னொருத்தருடைய ராசி மறையாமல் இருக்குதா, ஒருத்தருடைய சுக்கரனுக்கு இன்னொருடைய சுக்கிரன் மறையாமல் இருக்குதா, இந்த மூணையும் முதல்ல பார்க்கணும். இதை தவிர்த்து 7ஆம் பாவகம், 2ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், ஆயுள் பாவகம், இதை 2 பேர்த்துக்கு ஆராயணும். பிறகு 2 பேர்த்துடைய வருஷம், பெண்ணின் வருடத்தை காட்டிலும் ஆணின் வயது 5 அதிகமாக இருக்க வேண்டும். இதுதான் இயற்கை உடலில் பெண்ணுக்கும் ஆணுக்கும் வைத்திருக்கக்கூடிய ஒரு நியதி. இது மாறுமேயானால் அவர்களுடைய இல்லறம் இனிக்காது. ஆகவே இன்னைக்கு நடைமுறையில் பொண்ணுங்க எதிர்பார்க்குறாங்களாமா ஒரு வயதும் கூட வித்தியாசம் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் உடல் அமைப்பு அதுக்கு ஒத்து வராது. ஒரு பெண் இல்லறத்தை பற்றி 18 வயதில் தெரியக்கூடிய சமாச்சாரத்தை ஒரு ஆண் 23 வயதுக்கு மேலே தான் தெரிகிறான். அதனால தான் பெண்ணுக்கு 115 வயசு ஆயுசு அப்படின்னா ஆணுக்கு 120 வயசு ஆயுசுன்னு இயற்கை வச்சிருக்குது. இது பொதுவான கருத்து, சரியாகவும் இருக்கும். ஆகவே இதையெல்லாம் அனுசரித்து தங்களுடைய மக்களுக்கு நல்ல திருமணத்தை நடத்தி வைத்து அவர்களை நல்லபடியாக வாழ வைப்பதே பெற்றோரின் கடமையாகும். இதில் நவாம்சத்தில் ராகு கேது அதே மாதிரி 180 180 பாகைக்கு தான் இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு ஒரு கருத்து நிலவிட்டு இருக்குது. அது தவறு. அதாவது ராசியில் 180 180 பாகைக்கு இந்த ராகு கேது இருக்கலாம். நவாம்சத்தில் பெரும்பாலும் இது மாறிவிடும். 7இல் இருப்பது போல தெரியும் கேதுவுக்கு ராகு, ஆனால் அது 6இலும் இருக்கலாம், 8இலும் இருக்கலாம், அல்லது 7இலே இருந்தாலும் 20% அளவில் இருக்கலாம், 40% அளவில் இருக்கலாம், 60% அளவில் இருக்கலாம், 80% அளவில் இருக்கலாம், 100% அளவில் இருக்கலாம். இதையெல்லாம் உறுதியாக தெரிவிப்பது இந்த சக்கரங்கள் தான். ஆகவே இது போன்ற நவீனமான இந்த வளர்ச்சியடைந்த உலகம்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த திருமண விஷயத்தில் இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவர் முயல்வாருளெல்லாம் தலை என்கின்ற மதிப்பு மரியாதையுடைய இந்த திருமணத்தை சரியாக நடத்துவைப்பது இல்லை. ஆகவே இந்த சூழ்நிலை மாறினால்தான் உலகம் உண்மையாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பது உறுதியாகும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுடைய ஆராய்ச்சி ரொம்ப அருமையாக இருக்கும். அவருக்கு ஒரு காலையில் டைம் கொடுத்து ஒரு மணி நேரம் பேச சொன்னால் நிறைய தகவல் கொடுப்பார். ஸோ அதனால் அடுத்த மீட்டிங்கில் வாய்ப்பு கொடுக்கப்படும். அப்போ நிறைய பேசட்டும். ஐயா அவர்கள் விஜயமங்கலம் கருணாகரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு நந்தகுமார் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அருமையான நிறம் ஜோதிடர்களுக்கு உண்டானது.
உங்களுக்கே அமைஞ்சிருக்கு.